சார், எங்க ஊர்ல என்னமோ ரோடு போட்டுக்கிறாங்க தெரியுமா சார்?
அப்படியா?
கண்ணுல கண்ணுல ஒத்திக்கிற மாதிரி போட்டுக்கிறாங்க சார்.
ஆ, பரவாயில்லையே. உங்க வீட்டாண்ட?
யோ, எங்க ஏரியால ரோடு போட்டுக்கிறாங்கய்யா.
ம்,
போன மாசம்யா அப்படியே குண்டும் குழியுமா இருந்தது. நான் கீழே விழுந்தது பேர் முட்டி போனதுதான் பெரிய விஷயம்.
இரியா, எங்க வீட்டாண்ட போடாதவே இருக்கிறானுங்க, போட்டுக்கிறாங்களான்னு கேட்டுக்கிறேன்.
பார் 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 பார்.
ஹலோ பேபி, நம்ம வீட்டாண்ட ரோடு போட்டுக்கிறாங்கம்மா.
யோ, தார் ரோடா பாரியா,
ஆ, தார் ரோடா சிமெண்ட் ரோடாமா? யோ, சிமெண்ட் ரோடாயா?
பாத்தியா? யோ, நமக்காக ரோடு போட்டுக்கிறாங்கய்யா.
ஆமாயா, கிங்கியா, நம்ம ஆள் நம்மளுக்காக போடுறாங்க.
யோ, நமக்காக நம்ம ஏரியால ரோடு போட்டுக்கிறாங்கய்யா.
ரோடு போட்டாங்களா? யாருக்குடா ரோடு போட்டிருக்கு? உங்களுக்கா ரோடு போட்டிருக்கு? நானும் பத்து நிமிஷமா பாத்துட்டு இருக்கேன். ஆளாளுக்கு நம்ம எங்களுக்கு ரோடு போட்டிருக்கு, எங்களுக்கு ரோடு போட்டுருக்கீங்க. உங்களுக்கு ரோடு போட்டிருக்காங்களா? தேர்தல் வருது, எங்க தலைவர் ஆடாம அசையாம குலுங்காம வரணும் இருக்கான்னு நாங்க வள வள ரோடு போட்டு வச்சா என்னமோ உங்களுக்கு ரோடு அவ்வளவுதான் ஞாபகம். நம்ம எங்களுக்கு ரோடு போட்டுச்சு எங்களுக்கு போட்டுச்சுன்னு சொன்னா எவனாலும் பேசுனீங்க, இதேதான் கதி. புரியுதா? ஞாபகம் வச்சுங்க. ரோடு எங்களுக்கு போட்டிருக்கு, உங்களுக்கு போட்டோம்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க. பிச்சு போய் பிச்சு ஞாபகம் வச்சுங்க. ரோடு எங்களுக்கு போட்டிருக்கு எங்களுக்கு போட்டிருக்குன்னு உட்காந்து சவுடால் பேசுறீங்க. டீ கடையில உட்காந்துக்கிட்டு எவனாலும் எங்கனாலும் எங்களுக்கு ரோடு போட்டிருக்குன்னு பேசுனீங்க, இதே கதிதான் வரும். ஞாபகம் வச்சுங்க. ரோடு எங்களுக்கு போட்டிருக்கோம், எங்களுக்கு புரிஞ்சுதா? யாருக்கு? எங்களுக்கு போட்டிருக்கு ரோடு. ஆமா.
யோ, அப்ப நமக்காக ரோடு போடலையா?
நமக்கும் இல்லை, உனக்கும் இல்லை, யாருக்கும் கிடையாது ரோடு.
ஆ.
இவ்வளவு இவ்வளவு நாள் நமக்காக ரோடு போட்டுக்கிறான்னு நினைச்சிட்டு இருக்கிறையா, இப்பதான் தெரியுது அவங்களுக்காக ரோடு போட்டிருக்காங்கன்னு.
ஆ.
గ పద స స స గ పద పద పద.